பஹனா, கிரகணம் ஏற்பட இன்னும் 40 நாள் தான் இருக்கு. அந்த ஜுவாலாமுகி வைரத்தை எப்படியாவது கைப்பற்றியே ஆகணும். அந்த மகாதேவராயன் பொண்ணை நம்ம ஆளுங்களால இன்னும் பிடிக்க முடியல.
அந்த விஷயம் என் சோட்டா பேட்டா பாத்துக்குவான்.
Hey, what are you doing? Hey, hey, என்னடா nonsense?
Cool.
How are you, Mahadevaraire?
Janaki Varma, அந்த ருத்ர சூலத்தை கொடுத்துரு.
No, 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 no. Not Janaki. Jackie. Jackie the Great.
Jackie, இவர் எதுக்கு வந்திருக்காருன்னா?
Ah, I know, I know. ருத்ர சூலத்துக்காக வந்திருக்காரு இந்த ராயர். வந்த மனுஷங்களுக்கெல்லாம் வாரி கொடுக்கறதுக்கு நான் ஒன்னும் வள்ளல் இல்ல. You understand? I'm a businessman. What's your offer?
என்ன வேணும் உனக்கு? எங்க பூர்வீக சொத்து, அரண்மனை, வம்சா வழியா சேர்த்து வச்சிருக்கமே வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் தந்துடுறேன். அந்த ருத்ர சூலத்தை என்கிட்ட கொடுத்துரு பிளீஸ்.
மகாதேவா, உன் சொத்தோட மதிப்பு எனக்கு தெரியும். அந்த ரேட்டுக்கு ருத்ர சூலத்தை கொடுக்கறது கரெக்டான டீலா எனக்கு தோணல.
ஒரு காலத்துல எங்க அப்பாவுக்கு நீ செஞ்ச அநியாயத்தையும் துரோகத்தையும் மறந்துட்டு கை கூப்பி தன்மானத்தை விட்டு வந்து கேட்கிறேன். பிளீஸ் அந்த ருத்ர சூலத்தை கொடுத்துரு. வேணும்னா அதுக்கு பதிலா என் உயிரை எடுத்துக்க.
உலகத்துல எந்த மதிப்பும் இல்லாதது உயிர் மட்டும்தான். அத உன்கிட்ட இருந்து எடுக்கிறதால குச் ஃபாய்தா நாய். ஏற்கனவே அக்கவுண்ட்ல ஏகப்பட்ட பாவம் சேர்த்து வச்சிருக்கேன். Sorry, excuse me. Hello, சோச் கி பத்தாவுங்க. எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. யோசிச்சு சொல்றேன். Okay, bye.
ஏய் ஏய் ஜானகி வர்மா, என்னடா இவன்?
ஓ டாமி, சர்க்கஸ் குரூப் போற மாதிரி என்ன பஸ் இது? சீக்கிரம் இதை மாத்த சொல்லு.
சொல்லிடுறேன். ஹலோ தெய்வம், கேட்டில பச மாத்திரு.
ஸ்ரீநகர்ல இருக்கிற ஒரே ஒரு சவுத் இந்தியன் ஹோட்டல் இதுதான். ஓனர் தப்பு பண்ண சார்லி சாப்ளின் மாதிரியே இருப்பான்.
ஆயே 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 மான காஷ்மீர் ஆந்திரா விலாசுக்கு ரண்டி வாங்கோ வாங்கோ.
வாவ், உங்களுக்கு தமிழ் தெரியுமா? உங்க பேர் என்ன?
பாஷா, பாபா, படையப்பா எல்லாம் கலந்த பாபு.
பக்கெட்டுமா ஆப்பு. உன் ஒரிஜினல் பேர் சொல்லியா?
என் ஒரிஜினல் பேர் ஆனந்த் பாபுங்க. ஊர்ல எல்லாரும் ஆனந்த்னு கூப்பிடுவாங்க. நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடலாமுங்க.
ரொம்ப ஓவரா பேசுற. இங்க எப்படி செட்டில் ஆன?
எந்த ஒரு பெஸ்ட் வர்ஸ்ட் லவ் ஸ்டோரிங்க, வாங்க சொல்றேன்.
இதுக்கெல்லாம் ஒரு லவ் ஸ்டோரி இருக்கா?
லாரி கிளீனரா இந்த ஊருக்கு வந்து இந்த ஹோட்டல் ஓனருக்கு ஒரே பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவளுக்கு என் பாட்டு கொடுத்தேன். இவன் எனக்கு ஆட்டு கொடுத்தான். இவங்க அப்பா ஆட்டு பொட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. இவளுக்கு தாலியும் இவங்க அப்பனுக்கு துளியும் ஒரே நேரத்துல கட்டிட்டேன். இந்த ஹோட்டலை அப்படியே சுட்டுட்டேன்.
தெய்வம் இவன் ஆனந்த் பாபு இல்ல, அருவ பாபு.
ஐயா,
அதேங்கப்பா, என் பொண்டாட்டி என்ன அப்படிதான் கூப்பிடுவா.
சுப்ரா,
லவ்ங்கிற பேர்ல ப்ராப்பர்ட்டியோட சேர்த்துல வட்டி.
காதல் குருடு மட்டும் இல்ல, குள்ளமும் கூட. அதுக்கு இவன் தான் எக்ஸாம்பிள்.
கரெக்ட். உங்க எல்லாருக்கும் காட்டேஜ் ரெடியா இருக்கு, வாங்கோ.
புள்ளைங்க இல்லாதவங்க காட்டேஜ்ல படுத்துப்பாங்க, புள்ளைங்க இருக்கிறவங்க வெளியே விளையாடுவாங்க.
ஏன் நீ விளையாடுறதுக்கு உனக்கு பிள்ளைங்க இல்லையா?
அதுக்கு தான் ட்ரை பண்ணி.
நாம கிளம்பலாயா?
அப்படியா சார்? தங்கவே சங்கு ஊதியாச்சு. மாமன் தான் ஊருக்கு கிளம்பி வர போறேன்.
நான் சன்னியாசி ராகவன் பேசுறேன் சார்.
சொல்லு ராகவன்.
அவங்க ஸ்ரீநகருக்கு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டோம் sir.
Very good, good job.
Thank you sir.
சீக்கிரம் எனக்கு ஃபுல் டீடைல்ஸ் வேணும்.
Yes sir.
நாம இப்போ நம்ம ஊருக்கு போலியா சார்?
இல்ல, காஷ்மீருக்கு போறோம்.
நீ ஈஜிப்ட்ல இருந்து வந்து இங்க உட்கார்ந்து பூஜை பண்ணதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த பொண்ணு ஜெய்ப்பூர்ல இருந்து ஸ்ரீநகருக்கு போயிட்டதா தகவல் வந்திருக்கு. நீ கொடுத்த 1 கோடிக்கு இந்த ஒரு விஷயம் போதும். ஃபர்தர் டீடைல்ஸ் நாளைக்கு தான் எனக்கு வரும். அந்த இன்ஃபர்மேஷன் உனக்கு சொல்லணும்னா 2 கோடி வேணும். என்ன பாக்குற? அந்த பொண்ணோட அப்பா என்ன ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் நினைச்சியா? Central home minister. பணத்தை கொடு, சும்மா முறைக்காத.
நம்மளை பத்தி தெரிஞ்சவன் எவனா இருந்தாலும் உயிரோட இருக்கக்கூடாது. ஸ்ரீநகருக்கு போய் தேடுங்க.
இப்ப எப்படி இருக்கு? நாங்கெல்லாம் எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? அந்த ஆண்டவனோட அருளாலதான் இவ தப்பி பொழைச்சா.
அந்த கேண்டிடேட் நீ எப்பவும் பேட் பாய் பேட் பாய் சொல்லுவேன். உன் லைஃபை காப்பாத்தி லைஃப் பாய் மாறிட்டான்.
வாவ், எவ்வளவு அழகா இருக்கு. காஷ்மீர்ல இருக்கிற சக்தி பீடம் இதான். அப்படியா? எதுக்காக இப்படி கட்டுறாங்க பாபு?
இந்த அம்மா இருக்காளே மகாசக்தி, வேண்டுதலை நிறைவேற்றுற தாயி. நான் இந்த ஊருக்கு வந்து இவங்க ஹோட்டல்ல பேரரா சேர்ந்து பிளேட்டு கழுவி பெஞ்சு தொடச்சிக்கிட்டு இருந்த காலத்துல இவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். அவ்வளவுதான், ஒரு முடி கட்டின வேண்டுதல் நிறைவேறிடுச்சு.
ஆனந்துக்கு தெரியாதே நானும் கட்டினேன்.
ஐசு, நீ எதுக்கு இப்ப முடி கட்டின?
யாருக்காக அந்த வேண்டுதல்டி? அம்பாள் கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட, யார நினைச்சு, அதை இப்ப தெரிஞ்சாகணும்.
சொல்லு சொல்லு. ஐசே இங்க பாரு, ஐசே இங்க பாரு. ஏய் சொல்லு ஐசே.
ஹலோ वसीम, लड़की मिल गई।
எங்க?
தெரியல, சின்னப்பா கார்ல வந்து கடத்திட்டு போறாங்க. சக்தி, ப்ளீஸ் சீக்கிரம்.
வசீம், அந்த பொண்ணை கூட்டிட்டு ஹில் டாப் போறோம். நீ அங்கே வந்துரு.
எங்க அவ?
ஒருத்தன் ஆளை கூட்டிட்டு.
பஹனா, நம்ம ஆளுங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சிட்டா.
நம்ம ஆளுங்க கிட்ட இருந்து அந்த ஐஸ்வர்யாவை தப்பிக்க வச்சது எந்த சக்தி?
சார் சார், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இங்க வந்து தங்குற டூரிஸ்டுங்களோட போட்டோ எடுத்து ரிசப்ஷன்ல மாட்டுறது என் வழக்கம்.
கேஷ் பேக்.
நீங்க வேற ரொம்ப நெருங்கி வந்துட்டீங்க. ஒரே ஒரு photo sir please.
Okay.
Andhra hotel இருக்கு, சர்ச் பார்க்கலாமா?
அந்த ஹோட்டலுக்குள்ள இப்ப போவீங்க, எதையோ காமிப்பீங்க, என்னமோ கேப்பீங்க. எதை காமிப்பீங்க, என்ன கேப்பீங்க சார்?
போட்டு வாங்குறிய, பொத்திக்கிட்டு வா.
क्या रूम चाहिए?
नहीं, लड़की चाहिए।
इधर नहीं मिलेगा।
ये लड़की को देखा?
என்ன வெள்ளையா தெரியுது? ஓ, ஐஸ்வர்யா, நீங்க தமிழா சார்?
ஆமா.
இவங்க ரெண்டு நாளா என் கூட தான் சார்.
உன் கூட தான் இருந்தாங்களா? இப்போ எங்க இருக்காங்க?
இப்பதான் இப்படி போனாங்க.
எங்க போனாங்க?
இப்படி தான் சார் போனாங்க.
இப்படி தான் போனாங்கன்னா எங்க போனாங்க?
A to Z travels white டெம்போல போனாங்க. நீங்க இப்பவே போனீங்கன்னா உங்களை புடிச்சிடலாம். அது பள்ளத்தாக்கு. நீங்க லெஃப்ட்ல இறங்கி ரைட்ல போனீங்கன்னா ஒரு மலை வரும். அந்த ஹலோ சார், ஹலோ, யாருன்னு சொல்லிட்டு போங்க.
ரீச் பண்ணிடுவோம் சார்.
சரியான கொச மாட்டேங்க.
வர்மா, நம்ம கிளம்பலாயா? தமிழ்நாட்டுக்கு இல்ல, தேடுறதுக்கு கிளம்பியா?
தேறது தேறது ஏன் சங்க எடுத்துட்டு இருக்கா? முதல்ல இவனுக்கு சங்க ஊதுற சங்க.
ஐசு, இத பாரு, இங்க வரலவை.
இவன் ஒருத்தன் அவனா விரல வைக்க சொல்றான். நீ வைமா.
விரல்லாம் எதுக்கு, மனசை வச்சு சொல்றேன். ஹரித்வார்.
ஹரித்வாரா?
மகாதேவா, ஜாக்கி போன் எடுக்க மாட்டேங்கிறான்டா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அந்த ஈஜிப்ட்காரங்க கூட ருத்ரசூலத்தை வாங்க ட்ரை பண்றாங்களோன்னு தோணுது.
நான் முதல்ல ஹரித்வாருக்கு போய் சுவாமியை பார்க்கணும். ஜுவாலமுகிக்கு கங்கா நதியில அபிஷேகம் பண்ணணும். ஐஸ்வர்யா எந்த நேரத்துல எங்க போனாலே தெரியலையே.
ஜாக்கி விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். இப்பவே லேட் ஆயிடுச்சு. நீ இந்தியாவுக்கு உடனே கிளம்பு.
ஓகே.
சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கா. நம்ம ரிசப்ஷனுக்கே களை வந்துருச்சு. பௌத் அச்சா ஏனா? ஆஜா வேலையை பார்க்கலாம். ஜா. सर यहाँ रूम्स अवेलेबल नहीं, दूसरा होटल देख लीजिए ना, प्लीज पोंगो ना।
इस लड़की को देखा है क्या?
இது என்ன பாம்பு படம்டா இது? ரக்கைக்கெல்லாம் இருக்கு, தக்கை இல்லாத பொக்கையான பாட்டில் மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு இது மண்டையை பத்தியா முள்ள மன்றி மாதிரி இருக்கு. போ நிக்கலோ வெள்ளு ஓடு கெட் அவுட். எத்தனை பாஷையில சொல்றது பாரா.
அருவ பாபு தான் பேசுறான். நம்மள மறக்க முடியல போல இருக்கு. ஹலோ
தேவா, எங்க போறீங்க தேவா?
ஹரித்வார். ஹலோ ஹலோ, அருவ பாபு லைன் அறுந்து போச்சு.